அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா, மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களின் மாநிலம் தழுவிய உண்ணாவிரதம் வந்து CITU சார்பாக நடத்தவுள்ளன. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணியாற்றி வரும் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களின் மாநில தழுவிய உண்ணாவிரத போராட்டம் வந்து தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக சென்னையில் நடைபெற உள்ளது. அது என்றுன்னு பார்த்தா 27/2/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் சென்னை மின்வாரிய தலைமை அலுவலகம் முன்புன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் எப்போதும் போராட்டம் நடைபெற்றால் அது பின்புறம் தான் நடைபெறும். அதை பற்றி பார்க்கலாம். அதே போல் அவர்கள் ஒரு சில கோரிக்கை முன்னிறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்துள்ளன. அதை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு முத்தரப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தினக்கூலியாக ரூபாய் சுமார் 380 வாரியமே நேரடியாக வழங்கிட வேண்டும் எனவும், தேர்தல் வாக்குறுதியில் அளித்ததுபடி ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் எனவும், 1990இன் படி தடை செய்யப்பட்ட 19 இடங்களில் வேலை செய்யும் மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் எனவும், அதே போல் அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம், பொது கட்டுமான வட்டங்களில் உள்ள பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட, நிரந்தரத்தன்மை வாய்ந்த பணியிடங்களில் 2 ஆண்டுகளுக்கு மேல், அதாவது சுமார் 480 நாட்கள் தொடர்ந்து பணி செய்தால் ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் அவுட்சோர்சிங் பணியாளர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளன. இறுதியாக வேலை பளு உள்ள இடங்களில் இ-டெண்டர் முறையை கைவிட வேண்டும். அதாவது இப்போ பல இடங்களில் வந்து இ-டெண்டர் முறையை வந்துள்ளது, அதை கைவிட வேண்டும் என தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி சென்னையில் நாளை இந்த உண்ணாவிரத போராட்டம், அதாவது ஒப்பந்த தொழிலாளர்களின் உண்ணாவிரத போராட்டம் வந்து நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொள்ளுமாறு சங்கத்தின் சார்பாக கேட்டுள்ளன. இதுபோல தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.